இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு நாள் மட்டும் கிடையாது, நீண்ட கால வெற்றிக்கு ஒரு வாய்ப்பா ஒரு இடமா அமையிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடிய குரு சுக்கிரன் இணைந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். உங்களுக்கு அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல கூட பிறந்தவங்க இருந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க பிசினஸ் பண்ணுங்க, யாருமே சொல்லிக்க மாட்டாங்க. உங்களுடைய உழைப்பு உங்களுடைய சுய முயற்சி தான் இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல உறுதியா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால வாழ்க்கையில பழைய மாதிரி திருப்பியும், ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, எந்த இடத்த தவறு பண்ணும் அதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நேரம். அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இடத்தினால கடன், வீட்டுனால கடன். அது ரியல் எஸ்டேட் பண்றவங்கள இருந்து சாதாரணமா ரெண்டு சென்ட் இடம் வாங்கினேன். உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. அந்த ஐந்தாம் இடத்துல புத்திரகாரகனுடன் சுக்கிரன் இணையும் போது பார்த்தீங்கன்னா உறுதியா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு சுக்கிரனுடைய இணைவு, இதுதான் ஒரு கஜலட்சுமி யோகம். வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் ஏழரை சனி காலகட்டத்துல நிறைய தொந்தரவுகளை சந்தித்த ராசி அன்பர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடைபெறக்கூடிய முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு நாள் மட்டும் கிடையாது, நீண்ட கால வெற்றிக்கு ஒரு வாய்ப்பா ஒரு இடமா அமையிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமா தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய யோசிங்க, நிறைய விஷயங்கள் செய்யலாம். உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன வழி, முதல்ல ஒரு பேப்பர்ல எழுதுங்க. எதனால முதல்ல கடன் வந்துச்சு, இதை தீர்க்கிறதுக்கு என்னென்ன வழி, என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு பேப்பர்ல லிஸ்ட் போட்டீங்கன்னாவே இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடிய குரு சுக்கிரன் இணைந்து ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகம். கும்பராசி என்பவர்களுக்கு ராசியிலே ராகு, ஏழரை சனி நடக்குது. எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி அந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். உங்களால பெரிய லெவலில் லாபம் சம்பாதிக்க முடியும், பண வரவுகள் வரும், உங்களுக்கு நிறைய பேர் உதவிகள் பண்ணுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க அதிகப்படியான முயற்சிகள் செய்யணும்.
உங்க குழப்பங்கள் நிறைய இருக்கு. பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா, பிஸ்னஸ்ல நம்ம தோத்துருவோமா, பிஸ்னஸ்ல நிறைய காம்படிஷன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்க பழைய மாதிரி முயற்சிகள் மட்டுமே பண்ணுங்க. நீங்க என்ன கொண்டு வந்தீங்க, நிறைய கும்பராசி என்பதுனா ஜீரோல இருந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் நெகட்டிவ்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்படி அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க கமெண்ட் போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படிதான் இருக்கும். உங்களுக்கு அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல கூட பிறந்தவங்க இருந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க பிசினஸ் பண்ணுங்க, யாருமே சொல்லிக்க மாட்டாங்க. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சுய முயற்சி தான் அதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. அது மாதிரி நீங்க பழைய மாதிரி நீங்க யோசிச்சு உங்களுடைய முயற்சிகளை மட்டும் செய்தீர்களானால் பண வரவுகள் உண்டு. அதனால தொழில மிகப்பெரிய லாபம் ஏற்படும். அதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம். அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா வேலை கிடைக்கல. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் வந்து ஹோல்டில் இருக்கும், கூப்பிட்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகி நீங்க உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம வேலையே இல்லை, வேலையை விட்டேன் சார், ஆறு மாசம் ஆச்சு சார், மூணு மாசம் ஆச்சு சார், கம்பெனி மூடிட்டாங்க, என்னை வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல உறுதியா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால வாழ்க்கையில பழைய மாதிரி திருப்பியும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்ய போறீங்க. உங்களுடைய கடன் அடைக்க போறீங்க. ஹவுசிங் லோன் கட்டாமல் இருப்பீங்க, பர்சனல் லோன் கட்டாமல் இருப்பீங்க. அதெல்லாம் திருப்பி கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மகாலட்சுமி கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல உங்க ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, எந்த இடத்த தவறு பண்ணும் அதை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நேரம். அப்ப ஐடென்டிஃபை பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, உங்க சுயஜாதத்தை பாருங்க. வேலை இல்லாம இருக்கு, எதனால வேலை இல்லாம இருக்கு, வேலை எங்க கிடைக்கும், வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமா, அதுக்கு என்ன வாய்ப்புகள், வேற என்ன விஷயம் பண்ணா நடக்கும் சார் அப்படின்னு வழிபா பாருங்க. அதே போல திருமணம் ஆகாதவர்கள், நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகலை. காரணம் என்ன, உங்களுடைய அதிகப்படியான எதிர்பார்ப்பு. சார் எதிர்பார்ப்பே இல்லை சார் அப்படின்னு எப்போ நிலை வந்திருக்கணும், முப்பது வயசு ஆனதுக்கப்புறம், முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம், கண் கட்டிய பிறகு கண் கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது மாதிரி இருக்கீங்க. அப்ப என்ன காரணம், உங்களுடைய கர்மா என்ன தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீங்க உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு திருமண யோகம் இருக்கா இல்லையா, எப்ப நடக்கும், எந்த மாதிரி வரன் வரும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணா நடக்கும் அப்படின்னு பார்த்து கொள்ளக்கூடிய முக்கியமான தருணம். அதை பார்த்துட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களுக்கு திருமண யோகம் உறுதியா நடக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பிரிவினைகள் சில பேருக்கு இருக்கு, பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதற்கு காரணம் என்ன, எதனால பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா, அதெல்லாம் நீங்க யோசிச்சிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கஜலட்சுமி யோகம் நடைபெற்று நடக்குது அப்படின்னு அர்த்தம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைன்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா இடத்தினால கடன், வீட்டுனால கடன், அது ரியல் எஸ்டேட் பண்றவங்கள இருந்து சாதாரணமா ரெண்டு சென்ட் இடம் வாங்கினேன், ஒரு வீடு வாங்கினேன், அதுலதான் சார் லாக் ஆன ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வரைக்கும் அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து இடம் விற்கும், வீடு விற்கும், அதுல சொத்து சம்பந்தமான வில்லங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி பூர்வீகத்துல உங்களுக்கு சொத்து கேட்டிருப்பீங்க, அதுல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளால அது கிடைக்காம போயிருக்கும், அதெல்லாம் நிவர்த்தி ஆகி உங்க வாழ்க்கையில அந்த கடன்ற பிரச்சனைகள் குறைஞ்சு அப்பாடா இந்த சொத்தை வித்துட்டு நான் நிம்மதியா இருக்கு, இதுக்கப்புறம் நான் கடனே வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. அது மட்டும் இல்லாம குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். காரணம் எப்படின்னா, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சுக்கிரன் நினைவு. அந்த ஐந்தாம் இடத்துல புத்திரகாரகனுடன் சுக்கிரன் இணையும் போது பார்த்தீங்கன்னா உறுதியா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது ட்ரீட்மெண்ட் முறையிலையும் இருக்கலாம், நேச்சுரலாகவும் இருக்கும். அது மாதிரியான வாய்ப்புகளை தேடக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போகுது. இந்த கஜலட்சுமி யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீ என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்? இல்லை சார் எனக்கு இதெல்லாம் நடக்கல சார், எனக்கு பணம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வழிபாடின் மூலமாக அந்த பணத்தை பெருக்கிக் கொள்ளலாம், வீட்டில் சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்ளலாம், வீட்டில் நிம்மதியை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பது டு பத்தரை மணிக்கு ஒரு குபேரனோட படம் ஒன்று வாங்கிக்கிங்க, ஒரு கஜலட்சுமியோட படம் வாங்கிக்கிங்க, இல்லை ஒரு மகாலட்சுமி படம் இருந்தால் கூட போதும். அந்த வியாழக்கிழமை ஒன்பது டு பத்தரையில ஒரு குங்கும அர்ச்சனை. அந்த குங்கும அர்ச்சனை முடியும், இன்னும் கொஞ்சம் உங்களால பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பூக்கள்ல வாசனை உள்ள மலர்களால ஒரு நூத்தி எட்டு வாட்டி அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. இது இருபத்தி ஏழு நாளும் செஞ்சா நல்லது. இல்லை என்னால முடியாது அப்படின்னா வியாழக்கிழமை மட்டும் செய்யுங்க. இல்லை என்னால் வியாழக்கிழமை முடியாது சார், எனக்கு சாட்டர்டே தான் லீவு, சண்டே தான் லீவுன்னு சில பேர்லாம் இருப்பீங்க. அவங்க சனிக்கிழமையில் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி சனிக்கிழமை காலையில ஏழரை டு ஒன்பதுக்குள்ள செஞ்சீங்க அப்படின்னா நீண்ட காலம் பொருளாதார பிரச்சனைகள் விலகி அந்த வீட்டில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கஜலட்சுமி வழிபாடு, இந்த குபேரனுடைய வழிபாடு கண்டிப்பா ஏற்படுத்தும். நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம்.
சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவலில் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.